சற்றுமுன் வெளியான தகவல், நாடு முழுவதும் ஒரு நாளில் 8 முதல் 12 மணி நேரம் வரை தொழிலாளர்களிடம் வேலை வாங்குவதற்கான சட்டத்தை மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. வாரத்திற்கு ஒரு பணியாளரிடம் அதிகபட்சம் 48 மணி நேரம் மட்டுமே வேலை வாங்க வேண்டும் என்ற சட்ட வரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டதோடு, தொழிலாளர்கள் விரும்பினால் மட்டுமே ஓவர் டைம் முறையில் வேலை வாங்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. 4 தொழிலாளர் சட்டங்களை மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. ஊதிய சட்டம், தொழில் உறவுகள் சட்டம், சமூக பாதுகாப்பு சட்டம், பணியிட பாதுகாப்பு சட்டம் என்று 4 புதிய தொழிலாளர்கள் சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ளது. ஏற்கனவே அமலில் உள்ள 29 தொழிலாளர் நல சட்டங்களுக்கு மாற்றாக இந்த 4 தொழிலாளர் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்தியாவில் மாறி வரும் பணி சூழல்களை கருத்தில் கொண்டு புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.